والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுவதாக. சலாமும் சலவாத்தும் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தினர், தோழர்கள் யாரெல்லாம் இந்த மார்க்கத்தை இறுதி வரைக்கும் அல்லாஹும் அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டிய பிரகாரம் கடைபிடித்து நடக்கிறார்களோ அவர்கள் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு செய்த மிகப்பெரிய அருளின் காரணமாக அவனுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், அந்த கல்வியின் மூலமாக எங்களுடைய வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் இன்றைய தினம் எங்களுக்கெல்லாம் விடுமுறை தினமாக இருந்தாலும் குடும்பத்தோடு வேறு வேறு இடங்களுக்கு செல்லக்கூடிய தினமாக இருந்தாலும் அவை எல்லாவற்றையும் ஒருபுறம் வைத்துவிட்டு மார்க்கத்தை படிக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில், ஆர்வத்தில், ஆசையில் நாங்கள் எல்லோரும் இந்த இடத்தில் ஒன்று கூடியிருக்கிறோம். வல்லவன் ரஹ்மான் எம் அனைவருக்கும் எந்த நோக்கத்தில் இந்த இடத்தில் வந்து அமர்ந்தோமோ அந்த நோக்கத்திற்கு ஏற்ற கூலிகளையும் அதே போன்று படிக்கக்கூடிய விடயங்களை எங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய சூழலையும் வல்லவன் ரஹ்மான் எம் அனைவருக்கும் ஏற்படுத்தி தர வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அன்புக்குரிய அல்லாஹினுடைய அடியார்களே, இன்றைய தினம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு துல்ஹஜ் மாதத்தினுடைய சிறப்புகளும் அதில் செய்யப்படக்கூடிய அமல்கள் தொடர்பாக ஒரு சில விடயங்களை உங்களுக்கு எடுத்து சொல்வதற்கு பணிக்கப்பட்டிருக்கிறேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனில் எங்களுக்கு சொல்வதை போன்று அவனை வணங்குவதற்காக படைக்கப்பட்ட அவனுடைய அடிமைகளாகிய எங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சில சிறப்பான சந்தர்ப்பங்களையும் சில பருவ காலங்களையும் ஏற்படுத்தி தருகிறான். அது எதற்காக வேண்டி என்று சொன்னால், நாங்கள் குறைந்தளவு ஆயுள் கொடுக்கப்பட்ட ஒரு உம்மத்தாக சமூகமாக இருந்தாலும் அதிகம் அதிகமாக இபாதத்துகள் செய்து அல்லாஹுவை நெருங்க வேண்டும். அதன் மூலமாக இறைவனுடைய பொருத்தத்துக்குரிய சுவர்க்கத்துக்குரியவர்களாக மாற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அப்படியான பருவ காலங்களையும் எங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறான். எங்களுக்கு தெரியும், மூசா அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயங்களை நாங்கள் எடுத்து பார்த்தால் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதிகமான ஆயுள்களை கொடுத்திருந்தான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் என்ற அளவுக்கு அவர்களுக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுள்களை கொடுத்திருந்தான். ஆனால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயமாகி எங்களுக்கு அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்டதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆயுளை சுருக்கி தந்தாலும் அதற்குள் அதைவிட அதிகமாக நாங்கள் இபாதத் செய்வதற்குரிய காலங்களை அல்லாஹ் தருகிறான். அதில் ஒன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இப்பொழுது எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிற அதிகமாக அல்லாஹ்வின் பால் நாங்கள் நெருங்குவதற்கும் இறைவனுக்கு விருப்பமான இபாதத்துகள் செய்வதற்கும் உரிய இந்த பருவ காலமாகும். அல் குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான், இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரா. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வானம் பூமியை படைத்ததிலிருந்து மாதங்களுடைய காலங்களுடைய எண்ணிக்கையை பன்னிரண்டு மாதங்களாக அல்லாஹ் நிர்ணயித்து விட்டு அதில் நான்கு மாதங்களை சங்கையான மாதங்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தேர்வு செய்து தந்திருக்கிறான். அந்த சங்கையான மாதங்களில் நாங்கள் இறைவனுக்கு விருப்பமான இறைவனின் பால் நெருங்கக்கூடிய இபாதத்துகளை அதிகமாக செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த மாதங்களை சங்கையான இந்த நான்கு மாதங்களை எங்களுக்கு தந்திருக்கிறான். அதில் நாங்கள் இப்பொழுது துல்கஅதா எனும் மாதத்தில் இருக்கிறோம். இதனை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் துல்ஹிஜ்ஜா எனும் இன்னும் ஒரு சங்கையான மாதத்தை நாங்கள் அடைய இருக்கிறோம். அதை தொடர்ந்து முஹர்ரம் எனும் இன்னும் ஒரு சங்கையான மாதம் எங்களுக்கு கிடைக்கும். அதை தொடர்ந்து அல்லாஹ் ரஜப் எனும் மாதத்தையும் எங்களுக்கு சங்கையான மாதங்களாக இந்த நான்கு மாதங்களையும் சங்கையான மாதங்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏற்படுத்தி தந்திருக்கிறான். எனவே இப்பொழுது நாங்கள் இருப்பதும் சங்கையான மாதத்தில் இருக்கிறோம். துல்ஹிஜ்ஜாவினுடைய துல்கஅதாவினுடைய இருபத்தி ஐந்தாவது தினத்தில் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஓரிரு தினங்களில் நாங்கள் துல்ஹிஜ்ஜாவை அடைய இருக்கிறோம். எனவே துல்ஹிஜ்ஜா என்பது மிக முக்கியமான ஒரு மாதம். அதிகமாக நாங்கள் அமல்களை செய்து நன்மைகளை சம்பாதிப்பதற்கு மிக முக்கியமான ஒரு மாதம். அல்லாஹும் அல்லாஹினுடைய தூதரும் சிறப்பித்து சொன்ன மாதங்களில் மிக முக்கியமான ஒரு மாதமாக துல்ஹிஜ்ஜாவினுடைய மாதம் இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏற்கனவே இங்கு ஓதி காண்பிக்கப்பட்ட சூரா ஃபஜ்ருடைய ஆரம்ப வசனங்களில் அல்லாஹ் நிறைய விடயங்களில் சத்தியமிட்டு சொல்கிறான். அதில் ஒன்றுதான் வலையாலின் அஷ், பத்து இரவுகளின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த வலையாலின் அஷ் என்ற இந்த வசனத்திற்கு விளக்கம் விரிவுரை சொல்கின்ற பொழுது சொல்கிறார்கள், அந்த சங்கையான இறைவன் சத்தியமிட்டு சொல்லக்கூடிய அந்த பத்து இரவுகள் என்பது துல் ஹிஜ்ஜாவினுடைய ஆரம்ப பத்து தினங்கள் தான், ஆரம்ப பத்து நாட்களைத்தான் இது குறிக்கிறது என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்களுக்கு சொல்கிறார்கள். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹா அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாம், யஅனி ஐயாமுல் அஷ்ர். இந்த உலகில் மனிதர்கள் அடியார்கள் செய்யக்கூடிய இபாதத்துகளில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கு மிகவும் விருப்பமான இபாதத் இந்த துல்ஹிஜ்ஜாவினுடைய ஆரம்ப பத்து தினங்களில் செய்யக்கூடிய இபாதத்துகள் தான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதரிடம் கேட்கப்படுகிறது, யா ரசூலல்லாஹ், வலல் ஜிஹாத ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய பாதையில் போராடுவதை விட இது சிறப்பானதா? அல்லாஹ்வினுடைய பாதையில் போராடுவதை விட இந்த பத்து நாட்களில் செய்யக்கூடிய இபாதத்துகள் சிறப்பானதா என்ற கேள்வி அல்லாஹ்வின் தூதரிடம் கேட்கப்படுகிறது. காரணம், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாங்கள் மேலே சொன்ன இந்த நான்கு மாதங்களை சங்கைப்படுத்தி வைத்திருப்பதோடு மாத்திரமல்லாமல் இந்த மாதங்களில் போர் புரிவதையும் வலிந்து சென்று போர் புரிவதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தடை செய்திருந்தான். இந்த நான்கு மாதங்களிலும் ஜிஹாத் செய்வதையும் அல்லாஹ் தடை செய்திருந்தான். அதனால் தான் அல்லாஹ்வின் தூதரிடம் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஜிஹாதை விட இந்த பத்து நாட்களில் செய்யக்கூடிய இபாதத் சிறந்ததா என்று கேட்ட பொழுது அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், வலல் ஜிஹாத ஃபீ சபீலில்லாஹ், ஆமாம், அல்லாஹ்வினுடைய பாதையில் நீங்கள் போராடுவதை விட இந்த பத்து தினங்களில் செய்யக்கூடிய இபாதத் மிகச் சிறப்பானது. ஆனால் இல்லா ரஜுலுன் ஹரஜ பினஃப்ஸிஹி வ மாலிஹி ஃபலம் யர்ஜி மின் ஸாலிக பிஷைஆ. ஆனால் அல்லாஹ்வினுடைய பாதையில் போராடுவதற்காக ஒரு மனிதன் தன்னுடைய பொருளாதாரத்தையும் எடுத்துக்கொண்டு போர்க்களத்திற்கு சென்று அவரும் அவருடைய பொருளாதாரமும் மீண்டு வரவில்லை என்று சொன்னால் அந்த மனிதனை தவிர அவனுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை இதைவிட அதிகமானது. எனவே அவரை தவிர போருக்கு செல்வதை விட இந்த பத்து தினங்களில் செய்யக்கூடிய இபாதத் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிற்கு மிகவும் விருப்பமானது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த பத்து தினங்களையும் அல் குர்ஆனில் குறிப்பிட்டு சொல்கின்ற பொழுது, வயத்குரு ஸ்மல்லாஹி ஃபி ஐயாமின் மஅலூமாத், நீங்கள் அறியப்பட்ட அந்த தினங்களில் அல்லாஹ்வை நினைவுபடுத்துங்கள், அல்லாஹ்வை நீங்கள் ஞாபகமூட்டுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான். இதில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த சூரா ஹஜ்ஜினுடைய இருபத்தி எட்டாவது வசனமாகிய இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்கின்ற பொழுதும் ஐயாமுல் மஅலூமாத், அந்த அறியப்பட்ட தினங்கள் என்பது துல்ஹிஜ்ஜாவினுடைய ஆரம்ப தினங்கள் தான் என்று இதற்கும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் சொல்கிறார்கள். எனவே துல்ஹிஜ்ஜாவினுடைய ஆரம்ப பத்து நாட்கள் என்பது மிகச் சிறப்பான, அல்லாஹ்வின் தூதர் சிறப்பித்து சொன்ன, அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான, நாங்கள் இபா அதிகமாக இபாதத்துகள் செய்வதற்கு மிக தகுதியான நாட்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்களிடம் ஒரு முறை கேட்கப்படுகிறது, துல்ஹிஜ்ஜாவினுடைய பத்து நாட்களுடைய சிறப்பும் சொல்லப்பட்டிருக்கிறது, அதே போன்று ரமலானுடைய நாட்களும் சங்கையான நாட்கள். எனவே துல்ஹிஜ்ஜாவினுடைய ஆரம்ப பத்து நாட்கள் சிறந்ததா அல்லது ரமலானுடைய ஆரம்ப பத்து நாட்கள் சிறந்ததா என்று ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்களிடம் கேட்கப்பட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், ரமலானுடைய ஆரம்ப பத்து நாட்களை விட துல்ஹிஜ்ஜாவினுடைய ஆரம்ப பத்து நாட்கள் சிறந்தது. ஆனால் ரமலானுடைய கடைசி பத்து நாட்கள் துல்ஹிஜ்ஜாவினுடைய ஆரம்ப பத்து நாட்களை விட சிறந்தது என்ற விளக்கத்தை ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் எங்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே இந்த நாட்கள் மிக சிறப்பான நாட்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த தினங்களில் எங்களுக்கு சொல்லி இருக்கக்கூடிய, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கக்கூடிய இபாதத்துகளில் நாங்கள் அதிகம் அதிகமாக ஈடுபட வேண்டும். அதில் மிக முதன்மையானது, இந்த நாட்கள் சிறப்பாக இருப்பதற்கு மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று, Islam த்தினுடைய மிக முக்கியமான இபாதத்துகளாகிய மிக முக்கியமான தூண்களாகிய எல்லா இபாதத்துகளும் இந்த பத்து நாட்களில் எங்களுக்கு செய்ய முடியுமானதாக இருக்கும். தொழுகையை நிலைநாட்ட முடியும், ஜக்காத் கொடுக்க முடியும், ரம நோன்பு நோக்க முடியும், ஹஜ் எனும் வணக்கத்தையும் நாங்கள் செய்ய முடியும். எனவே மிக முக்கியமான இபாதத்துகளை இந்த நாட்களில் நாங்கள் ஒரு சேர எங்களுக்காக நாங்கள் நிறைவேற்ற முடியும். அது வேற எந்த நாட்களிலும் சாத்தியப்படாது. அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா யாருக்கெல்லாம் ஹஜ் செய்வதற்குரிய வசதியை கொடுத்திருக்கிறானோ அவர்கள் இந்த நாட்களில் கட்டாயம் ஹஜ் எனும் வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா யாருக்கு ஹஜ் செய்வதற்குரிய வசதியை வழங்கவில்லையோ அவர்கள் இந்த நாட்களை அல்லாஹும் அல்லாஹ்வின் தூதரும் சொல்லியிருக்கக்கூடிய இபாதத்துகள் மூலமாக சிறப்பிக்க வேண்டும். அதில் மிக முக்கியமான இபாதத் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சிறப்பித்த நாட்களில் மிக முக்கியமான நாட்களாக துல்ஹிஜ்ஜாவினுடைய இந்த பத்து நாட்கள் இருக்கிறது. எனவே ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மினத் தஹ்லீலி வத்தஹ்மீதி வத்தஸ்பீஹி வத்தக்பீர். இந்த நாட்களில் நீங்கள் அதிகமாக தஹ்லீல் சொல்லுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற தஹ்லீலை சொல்லுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்ற தஹ்மீதை சொல்லி அல்லாஹ்வை புகழுங்கள், சுபஹானல்லாஹ் என்ற தஸ்பீஹை சொல்லி அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துங்கள், அல்லாஹு அக்பர் என்ற தக்பீரை சொல்லி அல்லாஹ்வை நீங்கள் பெருமைப்படுத்துங்கள். இந்த நாட்கள் அதிகமாக நாங்கள் தக்பீர் சொல்வதற்கும் தஸ்பீஹ் சொல்வதற்கும் அல்லாஹ்வை நாங்கள் புகழ்வதற்கும் உரிய நாட்கள். எனவே இந்த நாட்களில் அதிகமாக நாங்கள் இந்த தக்பீர்களை, இந்த திக்ர்களை நாங்கள் அதிகம் அதிகமாக செய்ய வேண்டும் என்ற செய்தியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது இபாதத்தாக எங்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே இந்த பத்து நாட்களில் நாங்கள் அதிகமாக இந்த இபாதத்துகளை செய்ய வேண்டும். அதை தொடர்ந்து ஏனைய நாட்களிலும் நாங்கள் இதனை வழக்கமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அது அல்லாமல் இந்த பத்து நாட்களில் இந்த அதனுடைய துல்ஹிஜ்ஜாவினுடைய ஆரம்ப நாட்களில் நாங்கள் நோன்பு நோக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளலாம். சுன்னத்தான நோன்புகளை இந்த பத்து நாட்களில் நாங்கள் அதிகம் அதிகமாக நோட்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எனவே ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் அதிகமாக சுன்னத்தான நோன்புகளை நோட்பதன் மூலமாக இந்த நாட்களில் அல்லாஹுக்கு தங்களுடைய அடிமைத்துவத்தை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொன்ன செய்தியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்கிறார்கள். நோன்பு எனக்குரியது, அதற்குரிய கூலியை நானே கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நோன்பை தன்னோடு இணைத்து சொல்கிறான். எனவே சங்கையான இந்த நாட்களில் நோன்பெனும் இபாதத்தையும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கலாம். அதே போன்று மிக முக்கியமான ஒரு இபாதத், இந்த தினங்களில் அதிகமாக நாங்கள் சொல்ல வேண்டிய செய்ய வேண்டிய ஒரு இபாதத் தக்பீர் எனும் இபாதத். அதிகமாக நாங்கள் தக்பீரை முழங்க வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய வழக்கம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், துல்ஹிஜ்ஜாவினுடைய இந்த ஆரம்ப தினங்கள் வந்துவிட்டால் அவர்கள் கடை தெருக்களுக்கு செல்கின்ற பொழுதெல்லாம் தக்பீரை சொல்லிக்கொண்டே செல்வார்கள். அவர்கள் தக்பீர் சொல்லக்கூடிய அந்த சத்தத்தை கேட்டு மக்களும் சந்தைகளில் தெருக்களில் இருக்கக்கூடிய மக்களும் தக்பீர் சொல்வார்கள் என்று கூறக்கூடிய அளவுக்கு அதிகமாக சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் தக்பீர் சொல்லக்கூடிய பழக்கத்தை இந்த நாட்களில் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். எனவே நாங்கள் அதிகமாக தக்பீர் சொல்லக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். ஹஜ்ஜுக்கு செல்பவர்கள் இருந்தால் அவர்கள் அரஃபாவினுடைய தினத்திலிருந்து ஐயாமு தஷ்ரீக்கினுடைய கடைசி நாள் வரைக்கும் அவர்கள் அதிகமாக தக்பீர் சொல்வார்கள். ஏனையவர்கள் நாங்கள் துல்ஹிஜ்ஜாவினுடைய ஆரம்ப நாட்களிலிருந்து அதிகமாக தக்பீர் சொல்லக்கூடிய அந்த வழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போன்று அன்றாடம் நாங்கள் செய்யக்கூடிய வளமையான இபாதத்துகளை தொடராக செய்ய வேண்டும். ஃபர்லான தொழுகைகளாக இருக்கலாம், சுன்னத்தான தொழுகைகளாக இருக்கலாம், காலை மாலையில் நாங்கள் ஓதக்கூடிய திக்ருகளாக இருக்கலாம். அதே போன்று ஃபர்லான தொழுகைகளுக்கு முன்னாலும் பின்னாலும் உள்ள சுன்னா முஅக்கதாவான தொழுகைகளாக இருக்கலாம்.
அதே போன்று ஜும்மாவினுடைய தொழுகை அதற்கு நேர காலத்தோடு செல்வது போன்ற நாங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய அல் குர்ஆனை ஓதுவது போன்ற அன்றாடம் செய்யக்கூடிய இபாதத்துகளை நாங்கள் இந்த தினங்களில் கண்டிப்பாக தொடராக அதை விட்டுவிடாமல் செய்யக்கூடிய வழக்கத்தை நாங்கள் எங்களிடம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று மிக முக்கியமாக இந்த பத்து நாட்களில் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தான் ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் அரஃபாவினுடைய நோன்பை நோக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த பத்து நாட்களில் தான் துல்ஹிஜ்ஜாவினுடைய ஒன்பதாவது தினத்தில் தான் நாங்கள் இந்த நோன்பை நோக்கலாம். வேறு எந்த நாளிலும் இந்த நோன்பை நோக்க முடியாது. ஆனால் இந்த ஒரு நோன்புக்கு அல்லாஹ் தரக்கூடிய வெகுமதி என்பது முந்திய பிந்திய வருடங்களுடைய சிறிய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. எனவே முடியுமானவர்கள் கண்டிப்பாக அரஃபாவினுடைய நோன்பை நோட்பதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அதே போன்று உலுஹிய்யா என்னும் ஒரு இபாதத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த தினத்தில் வைத்திருக்கிறார். எனவே துல்ஹிஜ்ஜாவினுடைய பத்தாவது நாள் பெருநாளுடைய தொழுகை முடிந்துவிட்டால் யாருக்கெல்லாம் குர்பானி கொடுப்பதற்குரிய வசதி இருக்கிறதோ அவர்கள் தங்களுடைய பிராணிகளை அறுத்து பலியிட முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுடைய இறையச்சத்தை அளவிடுவதற்குரிய ஒரு அளவீடாக அல் குர்ஆனில் பல விடயங்களை சொல்கிறான். அதில் ஒரு விடயமாக அல்லாஹ் இந்த குர்பானி இபாதத்தையும் அடையாளப்படுத்துகிறான். அல்லாஹ் சொல்கிறான், லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாகி யனாலுஹு தக்வா மின்கும். நீங்கள் பிராணிகளை அறுப்பதன் மூலமாக அதனுடைய மாமிசங்களோ அதனுடைய இரத்தங்களோ அல்லாஹுவை சென்றடைவது கிடையாது. ஆனால் நீங்கள் அதை அறுக்கின்ற பொழுது உங்களுடைய இறையச்சம் எந்த அளவுக்கு இருக்கிறது, எந்த அளவுக்கு இஹ்லாசோடு நீங்கள் அந்த இபாதத்தை செய்கிறீர்கள், அதனுடைய தூய்மை தன்மையை நீங்கள் எந்த அளவுக்கு பேணுகிறீர்கள் என்பதை வைத்து உங்களுடைய இறையச்சம் அல்லாஹுவை சென்றடைகிறது என்று இறையச்சத்தை அளவிடக்கூடிய ஒரு காரணியாக அல்லாஹ் இந்த குர்பானி என்னும் இபாதத்தையும் வைத்திருக்கிறான். எனவேதான் முடியுமானவர்கள் அந்த குர்பானியுடைய இபாதத்தையும் நிறைவேற்ற வேண்டும். எனவே சிறப்பான இந்த நாட்களை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். எத்தனை பேர் எங்களிலோ எங்களோடு இருந்தவர்கள் மரணித்து விட்டார்கள். அடுத்த வருடம் இந்த நாட்களை நாங்கள் அடைவோமா என்பதும் எங்களுக்கு சொல்ல முடியாது. எனவே இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர்கள்தான் வெற்றியாளர்கள். அல்லாஹ் சொல்கிறான், வல் அஸ், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ், நிச்சயமாக மனித நஷ்டத்தில் இருக்கிறான். இல்லல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி வதவாஸவ் பில் ஹக்கி வதவாஸவ் பிஸ் ஸப்ர். யாரெல்லாம் விசுவாசம் கொண்டு நல்லமல்கள் செய்து ஒருவருக்கொருவர் நல்ல விடயங்களை யாரெல்லாம் உபதேசம் செய்து கொள்கிறார்களோ அவர்களை தவிர. எனவே அல்லாஹ் இந்த காலத்தை வெகும் பெருமதியான காலத்தை எங்களுக்கு தந்திருக்கிறான். இதில் அல்லாஹுக்கு பொருத்தமான அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த இப்படியான இபாதத்துகளை செய்து அல்லாஹுவை நெருங்கக்கூடிய நல்ல மக்களாக வல்லவன் ரஹ்மான் அனைவரையும் ஆக்க வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.